திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகை என்கிற இடத்தை பிடிக்க முடியவில்லை என்றாலும் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான Cooku with Comali Bigg Boss season 4 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விளையாடியதன் மூலம் அதிகம் பிரபலமானார். அதேபோல் அடிக்கடி விதவிதமான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தவர். திரைப்படங்கள் பெரிதாக இவருக்கு கை கொடுக்கவில்லை என்றாலும் சமூக வலைதளத்தில் மிகவும் ஆக்டிவாக இருந்து வந்தார். மேலும் இவரை 2 மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்ஸ் பின்தொடர்ந்து வருகின்றனர். ramya pandian lovel Dhawan என்பவரை திருமணம் செய்து கொண்டு தற்போது வடநாட்டு மருமகளாக மாறியுள்ள நிலையில் இவருடைய திருமணம் ரிஷிகேசில் உள்ள கங்கை நதிக்கரையில் உள்ள கோவிலில் நடந்தாலும் சென்னையில் ரிசப்ஷன் ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த வகையில் ramya pandian மற்றும் lovel Dhawan திருமண ரிசப்ஷன் கடந்த 15ஆம் தேதி சென்னையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடந்து முடிந்தது. இதில் ஏராளமான பிரபலங்கள் கலந்து கொண்டு வாழ்த்தியிருந்தனர். இதைத் தொடர்ந்து ramya pandian தன்னுடைய கணவர் லோவல் தவானுடன் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துள்ளார். இதுகுறித்த புகைப்படங்கள் தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் நடிகர் சூரியும் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்றுள்ள நிலையில் ramya, லோவல் இருவரும் சூரியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதுகுறித்த புகைப்படங்களும் வெளியாகியுள்ளது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.